நயன்தாரா ஜாதகத்துல தோஷமா? விக்னேஷ் சிவனின் நலனுக்காக கோவில் கோவிலாக சென்று பரிகாரம் செய்யும் லேடி சூப்பர் ஸ்டார். நடிகை நயன்தாரா ஜாதகத்தில் தோஷம் இருப்பதாகவும் அதனால் விக்கிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று நயன்தாரா கோவில் கோவிலாக சென்று பூஜை மற்றும் பரிகாரம் செய்து வருவதாக ஒரு தகவல் வைரலாகி வருகிறது. சமீப காலமாக நயன்தாரா கணவருடன் சேர்ந்து சிறப்பு பூஜை செய்து வருகிறார். தொடர்ந்து பல கோவில்களுக்கு சென்று வரும் நிலையில் அவரின் விசேஷ பூஜைக்கு என்ன காரணம், நயன்தாராவின் ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் உள்ளதா என யூகங்களின் அடிப்படையில் பல்வேறு தகவல்கள் சமூக வலைதளத்தில் உலா வருகிறது. அது பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். தென்னிந்திய திரையுலகில் 40 வயதை எட்டிய பின்னரும் தொடர்ந்து முன்னணி நடிகையாக வலம் வரும் நயன்தாரா கடந்த ஆண்டு பாலிவுட் திரையுலகிலும் இறங்கி கலக்கினார். மேலும் தமிழ் திரையுலகில் லேடி சூப்பர் ஸ்டார் என அசைக்க முடியாத இடத்தை கைப்பற்றியுள்ள இவர் பெரும்பாலும் ஹீரோயின்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்படும் படங்களையே அதிகம் தேர்வு செய்து நடித்து வருகிறார். பாலிவுட் படத்தில் நடிகர் கிங்காங் ஜோடியாக நடித்த ஜவான் படம் சுமார் 1200 கோடிக்கு மேல் வசூல் செய்துவிட்டதால் இவரை அடுத்தடுத்த பாலிவுட் படங்களில் நடிக்க வைக்க ஒருபுறம் பேச்சுவார்த்தை தீவிரமாக நடந்து வருகிறது. கடந்த ஆண்டு முதல் அதிகபட்சமாக 5 முதல் 6 கோடி வரை மட்டுமே சம்பளமாக பெற்ற நயன்தாரா ஜவான் படத்தின் வெற்றிக்கு பின்னர் தன்னுடைய சம்பளத்தை 10 கோடியாக நிர்ணயம் செய்து கராராக கேட்பதாக கூறப்படுகிறது. நடிப்பை தாண்டி பல்வேறு பிசினஸிலும் கவனம் செலுத்தி வரும் நயன் வேலை விஷயத்தில் எவ்வளவுதான் பிஸியாக இருந்தாலும் தன்னுடைய இரட்டை குழந்தைகள் மற்றும் கணவருடன் நேரம் செலவிட மட்டும் தவறுவதே இல்லை. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நயன்தாரா பல்வேறு கோவில்களுக்கு சென்று வந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலானது. மேலும் இது குறித்த ஒரு தகவல் தற்போது தீயாக பரவி வருகிறது. அதாவது நயன்தாராவின் ஜாதகத்தில் ஏற்கனவே சில தோஷங்கள் இருந்ததன் காரணமாகவே பல்வேறு பரிகாரங்கள் செய்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தோஷத்தின் தாக்கம் கணவருக்கு எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகவே இப்போது விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இது உண்மையா அல்லது எப்போதும் போல் இருவரும் சாதாரணமாகவே கோவில்களுக்கு சென்று வந்தார்களா என்பது குறித்த தகவல் எதுவும் வெளியாகவில்லை.